வணக்கங்க. துபாயில் ரெண்டு நாள் இருக்க போகிறேன், twenty fourth twenty fifth. So ரெண்டு நாளும் ஈவெண்ட் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ இருபத்தி நாலாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. ரெண்டு நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email I D and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்கு. நான் பேசுகிறச்ச நிஃப்டி முப்பத்தி மூணு பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. பேங்க் நிஃப்டி முந்நூறு பாயிண்ட்டுக்கு மேலே ப்ளஸில் இருக்குது. பேங்க் நிஃப்டி தான் நிஃப்டியை மேலே வச்சுருக்கு. கோல்டு ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு. Best time to buy gold இதுதான். இப்போதைக்கு வந்து இன்னைக்கு டாப் லூசர் வந்து ஃபெட்ரல் பேங்க் ஆறு பர்சன்ட் கிட்ட லூஸ் ஆகிருக்கு. One fifty two to one fifty four trade ஆகிட்டு இருக்கு. ஏன் இது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபெட்ரல் பேங்க் வந்து ஒரு புது எம்டி அண்ட் சிஇஓ அப்பாயிண்ட் பண்ணோம். ஷியாம் ஸ்ரீனிவாசன் ரிட்டையர் ஆகிற டைம் வந்துடுச்சு. ஸோ அவருக்கு எழுபது வயசு ஆகிடுச்சு. சூப்பர் ஆனுவேஷன், அவர் ரிட்டையர் ஆகணும். அடுத்த ஆள் வரணும். ஸோ அடுத்த ஆள் யார் போட போகிறாங்கங்கிற அன்சர்டனிட்டி மாதிரி இதுலேயும் இந்த சவுத் இந்தியன் பேங்க் வந்துருந்தது. ஃபெட்ரல் பேங்க் வந்து முன்னாடி வந்து கோத்தக் மஹிந்திரா பேங்க்கோட டைரக்டர் கேவிஎஸ் மணியனை சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கேண்டிடேட்டாக செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா கேவிஎஸ் மணியன் வந்து கோத்தக் மஹிந்திராவில் அது இன்செப்ஷன்லேருந்து இருக்கார். ஆனால் அவரை பைபாஸ் பண்ணிட்டு வெளியிலேருந்து ஒரு எம்டி கூட்டின்னு வந்திருந்தாங்க. அதனால் அவர் டப்புன்னு மாறிடுவாருன்னு பிளான் இருந்தது. ஒரு ரெண்டு இன்டர்னல் கேண்டிடேட் கூட நாமினேட் பண்ணி ஆர்பிஐகிட்ட கொடுத்துருக்காங்க. ஆர்பிஐ தான் யாருன்னு செலக்ட் பண்ணணும். ஆனால் அதுக்குள்ளே கேவிஎஸ் மணியனை வந்து ஹாப்பி பண்ணுறதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, கோத்தக் மஹிந்திரா பேங்க்கு அவரை ஜாயிண்ட் எம்டி போஸ்ட்டுக்கு ப்ரொமோட் பண்ணிட்டாங்க. எம்டி வெளியாள் வந்துட்டார். இப்போ வந்து இவரை ஜாயிண்ட் மேனேஜிங் டைரக்டராக ரீடெசிக்னேட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவரை ஜாயிண்ட் மேனேஜிங் டைரக்டராக ரீடெசிக்னேட் பண்ணலைன்னா இவர் கப்புன்னு கட்சி மாறி இருப்பார். இவர் இன்ஜினியரிங் ஃப்ரம் ஐஐடி இன்னைக்கு அன்னைக்கு பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டி வாரணாசியில் படித்தவர். Electrical engineering and financial management படிச்சிருக்காரு. இவர் வந்து கோத்தக்லேயே மூணு த்ரீ டிகேட்ஸ் நான் சொன்ன மாதிரி முதலேருந்து இருந்தார். அவரை வந்து ப்ரமோட் பண்ணாமல் இருந்தது. அவர் இப்போ வேவ் பண்ணி ஃபெட்ரல் பேங்க் பக்கம் தாவலான்னு பார்க்கும்போது அவரை ப்ரமோட் பண்ணிட்டாங்க. அதனால ஃபெட்ரல் பேங்க்கில் யாரை சிஇஓவாக போடுவாங்கங்கிற கன்ஃபியூஷனில் இன்றைக்கி ஸ்டாக் ப்ரெஷரில் இருக்குது. இன்றைக்கி டாப் கெய்னர் நம்ம வெல் லெஃப்ட் விடுற ஸ்டாக்கு அஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்குது, பேடிஎம். விட்டுருங்க. ஏன்னா ஆக்சிஸ் பேங்க்கோட டைஅப் பண்ணியிருக்காங்க.
அதே சமயத்தில் ஆர்பிஐ வந்து டெட்லைன் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால இது ஏறி இருக்குது. இதனால் பெருசாக ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் லாங் டேர்மில் வராது. இது ஒரு ஷார்ட் கவரிங் ரேலி. இதை நீங்கள் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறத தவிர வேறு வழி கிடையாது. மியூச்சுவல் ஃபண்டு வந்து ஹெவியாக பப்ளிக் செக்டர் பேங்க் ஸ்டாக்ஸை வாங்கினதுனால எல்லா பிஎஸ்யூ ஸ்டாக்ஸும் வாங்கியிருக்காங்க. அதனால் வந்து எட்டு percent of all public sector stock outstanding வந்து பியூ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்கிட்ட இருக்குது இன் ஜான்வரியில். அதனால தான் வந்து மியூச்சுவல் பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ப்ரெஷர் வந்து வந்ததுன்னா இதை ஆஃப்லோட் பண்ணுவாங்க. ஒரு வருஷத்தில் ஃபைவ் பாயிண்ட் செவன் டூ பர்சன்ட்லேருந்து seven point two four percent வரைக்கும் ஏற்றி, அதுக்கப்புறம் ஜான்வரியில் செவன் பாயிண்ட் ஃபைவ் எயிட் வரைக்கும் ஏற்றிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட ஏயூஎம்ல எட்டு பர்சன்ட் வந்து பப்ளிக் செக்டர் ஸ்டாக்ஸில் இருக்குது. நூறுரூவா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருந்தீங்கன்னா எட்டு ரூபா வந்து இது மாதிரி பப்ளிக் செக்டர் ஸ்டாக்கில் இருக்குது. இதை கம்ப்ளீட்டாக நம்ம அவாய்ட் பண்ணுறதை தவிர வேறு வழி கிடையாது. நான் சொன்ன மாதிரி என்னைக்கு கரெக்ட் ஆகுதோ அன்றைக்கி வந்து இதிலெல்லாம் ஹெவி லாஸ் வரும். உங்களுக்கு முன்னாடியே ஒரு நியூஸ் கொடுத்துருந்தோம். That is Tata மோட்டார்ஸுக்கு பெரிய அமௌண்ட்டு ஒன்று வந்து West Bengal Industrial Development Corporation கொடுக்கணும்னு. அது ஆர்பிட்ரேஷன் போய் ஆர்பிட்ரேஷன் அவார்டு வின் பண்ணிட்டாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹைகோர்ட்டில் போய் இதை சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து seven hundred and sixty five point seven eight crores plus interest வந்து டபிள்யூஐடிசி கொடுக்கணும். இது வந்து வெறும் போஸ்ட்போனிங் தி இஷ்யூ. டெஃபினட்டாக ஹைகோர்ட்லேயும் சுப்ரீம் கோர்ட்லேயும் கேஸ் ஜெயிக்கும். வட்டியோடு சேர்த்து டாட்டாஸ் வாங்கிடுவாங்க. இந்த வட்டிக்கு கடன் கொடுத்த மாதிரி தான் இந்த டிலே. ஏன்னா லைக் ஆல் கவர்மெண்ட் கம்பெனிஸில் பணம் இருக்காது. வெஸ்ட் பெங்கால் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன்லேயும் பணம் இருக்காது. அதனால் இது என்னைக்கு வரும் அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியும். அதுக்கப்புறமா வந்து ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸு செவன்ட்டி பர்சன்ட் ஏற்றிருக்காங்க. மிட் கேப் ஸ்டாக்லேயும் பணத்தை ஏற்றிருக்காங்க குவார்ட்டர் த்ரீல. So mid cap and small கேப்பில் ஹெவியாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்கினதுனால இந்த ரேலி. டாடா மோட்டார்ஸ் வந்து சவுத் ஆஃப்ரிக்காவில் ஆக்டிவாக இருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியும். சவுத் ஆஃப்ரிக்காவில் ரெண்டு புது கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் வந்து மல்டிபர்பஸ் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸை இவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. இது Ultra T nine and T fourteen ட்ரக்ஸை அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. இது பேரபாலிக் சஸ்பென்ஷன் இன்ஜினோட வெஹிக்கிள் இருக்கிறது. பேசிக்லி வந்து whatever Tatas are trying to do is ஆஃப்ரிக்காக்குள்ளே அவங்களோட கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸை புஷ் பண்ண பார்க்குறாங்க. ஸோ இது வந்து டாடா மோட்டார்ஸில் commercial vehicles department is trying to become global. அடுத்தது டாடா குரூப் வந்து தாய்வானில் ஒரு கம்பெனியோட சிப் மேக்கிங் ஆம்பிஷன்ஸுக்கு ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் ட்ரை பண்ணுறாங்க. இந்த வந்து தைவானீஸ் கம்பெனியோட சேர்ந்து they want to tie up. யார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்கன்னா power chip semiconductor manufacturing company and U M C அப்படின்னு ரெண்டு சிப் ப்ராசஸிங் கம்பெனியோட அவங்க டைஅப் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் டைஅப் கூடிய சீக்கிரம் ஃபைனலைஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் ground breaking ceremony for the project very soon ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து G P Us, global processing units, consumer electronics and I O T டிவைசஸுக்கு chip plan பண்ண போகிறாங்க. யூஎம்சி குரூப்புங்கிறது வந்து world's second largest chip foundry வச்சுருக்காங்க. அண்டு பிஎஸ்எம்சிங்கிறது world's seventh largest pure play foundry company. ரெண்டுமே வந்து தைவான் தாய்பேயில் இருக்குது. இவங்க ரெண்டு பேரோட டைஅப் ட்ரை பண்ணுறாங்க. அதான் நான் சொன்ன மாதிரி ஒரு டீப் பாக்கெட் இருக்கிற கம்பெனி பணத்தை ப்ரைவேட்டில் போட்டு கிளியராக டெவலப் பண்ண முடியறத வந்து நம்ம பார்க்கணும். இதை தவிர வேறு ஒன்றும் பெரிய நியூஸ் கிடையாது. பட் குளோபல் மார்க்கெட்டில் பல நியூஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்தியாவில் ஒரு நியூஸு, ஜியும் சோனியும் திரும்பி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வாட்டி வந்து இன்ஃபார்மல் டைஅப் தான், இன்ஃபார்மலாக பேசுகிறாங்க, ஃபார்மல் அக்ரிமெண்ட் ஒன்றும் கிடையாது. இந்த கிரிக்கெட் ரைட்ஸுக்கு முந்நூறு மில்லியன் டாலர் ரைட் ஆஃப் அப்ஃப்ரண்ட் கேஷில் பே பண்ணணும்னு சோனி சொல்கிறாங்க. டிலேடு பேமெண்ட்டில் பண்ணிக்கலாம்னு ஜி சொல்லுது. இது மாதிரி ஒன்று ரெண்டு இஷ்யூஸில் இருக்குது. இது ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மேலே கேஸை போட்டுக்கிட்டதுனால இது இன்னும் டிலே ஆகும்னு சொல்கிறாங்க. அடுத்தது சைனா வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணியிருக்கிறாங்க. போன மாதம் வந்து ரிசர்வ் ரேஷியோவை கட் பண்ணாங்க. இந்த மாதிரி கட் பண்ணுறதுனால யுவான் வந்து ப்ரெஷரில் இருக்கும், யுவான் சீப்பர் ஆகும், சைனீஸ் எக்ஸ்போர்ட்ஸ் சீப்பர் ஆகும். ஆனால் தான் ஜோ பைடன் நேற்று சொல்லியிருக்காரு, சைனீஸ் வந்து அவங்க குட்ஸை டம்ப் பண்ணாங்கன்னா நாங்கள் திரும்பி ஆக்ஷன் எடுப்போம், நாங்களும் டம்ப் பண்ணுவோம்னு. World's biggest electric vehicle market China. அங்கேயே electric vehicle sales slow down ஆயிருக்கு. இப்போ பிஒய்டி என்ன பண்ணுறாங்கன்னா அமெரிக்காவில் பிளான்ட் போடுறதா இருந்தாங்க. பட் அமெரிக்காவில் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு டியூட்டி வந்து twenty seven point five percent இருந்தது. அது ஒரு பெரிய ரோட் பிளாக்காக இருந்தது பிஒய்டி அமெரிக்காவில் விற்கிறதுக்கு. அதனால் இப்போ இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா மெக்சிகோவில் ஒரு பிளான்ட்டை போட்டு மெக்சிகோலேருந்து அமெரிக்காவுக்கு சப்ளை பண்ண பார்க்குறாங்க. அமெரிக்கா, கனடா, மெக்சிகோக்குள்ளே ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்குது, அது நாஃப்டான்னு பேர். ஸோ மெக்சிகோவில் பிளான்ட் போட்டாங்கன்னா அது வந்து அமெரிக்காவுக்குள்ளே ஃப்ரீயாக வரும்னு. இது அமெரிக்கன்ஸ் எப்படி கவுண்டர் பண்ண போகிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம்.
அடுத்தது கடைசியாக இந்தியாவில் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கிற கம்பெனி வந்து வேர்ல்பூல் இந்தியானுங்கிற கம்பெனி. வேர்ல்டு வைடு வேர்ல்பூலோட சப்சிட்ரி இது. எழுபத்தி அஞ்சு பர்சன்ட் அவங்கள்ட்ட சப்சிட்ரி இருக்குது. இந்த எழுபத்தஞ்சு பர்சன்ட் சப்சிட்ரியில் அவங்களுக்கு subsidiary is one of their most profitable subsidiary world wide. But இதுலேருந்து கொஞ்சம் பணத்தை டேபிள்லேருந்து எடுக்கணும்னு டிசைட் பண்ணிட்டாங்க. இந்த கம்பெனியை வந்து அவங்க வேர்ல்பூல் மொரிஷியஸ் அப்படிங்கிற கம்பெனி மூலமாக ஓன் பண்ணுறாங்க. அதனால் என்ன பண்ண போகிறாங்கன்னா, மார்க்கெட் ப்ரைஸோட ஒரு அஞ்சு பர்சன்ட் கம்மியாக ஒரு பிளாக் டீலில் இன்வெஸ்டர்கிட்ட டைஅப் பண்ணி இருபத்தி நாலு பர்சன்ட் விற்க போகிறாங்க. So that this company will own fifty one percent, balance forty nine percent வந்து வெளியில் இருக்கும். ஸோ இந்த கம்பெனி வந்து ஆக்சுவலி இந்த வந்து it's dominating the white space goods. ஆனால் இதை பற்றி நான் ரொம்ப பேசினது கிடையாது. ஏன்னா இது வைர ஊசி, ரொம்ப எக்ஸ்பென்சிவ். வைர ஊசியை வச்சு நம்ம கண்ணை குத்திக்க முடியாது. இந்த கம்பெனி வந்து லாஸ்ட் ஒன் இயரில் இண்டெக்ஸோட ரொம்ப கம்மியாக அண்டர் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி இந்த கம்பெனி வந்து வெரி ஹை ப்ரைஸ்டு. அதனால் இந்த ஸ்டாக் சப்ளை வந்ததுன்னா கொஞ்சம் மார்க்கெட்டில் இந்த ப்ரைஸ் கரெக்ஷன் வரும். ஏன்னா எக்ஸ்ட்ரா சப்ளை மார்க்கெட்டுக்குள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது இன்னைக்கு வந்த செய்திகள். இந்த செய்திகளில் இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்குது. பாக்கெட்ஸ் ஆஃப் வேல்யூ பற்றி நான் முன்னாடியே உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வந்து ட்ரேடர் வினோட்ட ஜாப்பனீஸ் அண்ட் அமெரிக்கன் ஸ்டாக்ஸை பற்றி பேசணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கூகுள் ஷீட் வினோதோட இன்ஸ்டா இதுலேயும் லிங்க்டின்லேயும் ட்விட்டர்லேயும் இருக்குது. அதை ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா ட்ரேடரோட டீம் உங்களை டெஃபினட்டாக கான்டாக்ட் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.